Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். சிலுவையின் மேன்மை குறித்து நாம் தியானிச்சிருக்கிறோம். நேற்றைய தினத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, சிலுவை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றையும் நான் மேன்மை பாராட்டாதிருப்பனாக. இந்த உலகத்தில் அநேக மேன்மையான காரியங்கள் இருந்தாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் சிலுவை குறித்து மாத்திரம் அவர் மேன்மை பாராட்டுகிறத நம்மளால் வாசிக்க முடியும். அந்த சிலுவையின் மேன்மைகளை நேற்றைய தினத்தில் கிழக்கு திசை அதில் உண்டான பாவத்தை குறித்து நாம் தியானித்தோம். இந்த நாட்களிலுமாய் கூட இன்னொரு காரியமாய் கூட சிலுவையின் மேன்மை என்ன என்று சொன்னால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடி அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். இங்க வேதம் சொல்லுகிறது, தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனி. இந்த நடுவில் இருக்கிற அந்த விருட்சத்தின் கனியில் அந்த பாவத்தின் நிமித்தம் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அங்கே அவரை சிலுவையிலே அறைந்தார்கள், அவரோடு கூட வேறு ரெண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவையிலே அறைந்தார்கள். அதாவது நடுவிலே உண்டான நடுமரத்தில் உண்டான பாவத்து நிமித்தமாய் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது நடுவிலே அறைந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதாவது நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த ஒரு காரியத்தையும் அவர் நேர்த்தியாய் செய்கிறார். கிழக்கு திசையில உண்டான பாவத்துல ஆண்டவர் கிழக்கிலே அவர் பிறந்த நட்சத்திரம் வழிகாட்டுனதை நேற்று தினத்துல நாம் தியானிச்சோம். இங்க நடுமரத்துல உண்டான அந்த பாவத்து நிமித்தம் வேதம் சொல்லுகிறது, அவர் நடுவிலே சிலுவையிலே அறையப்பட்டதை நம்மளால வாசிக்க முடியும். இது சிலுவையின் மேன்மையை குறிக்கிறது. இந்த நாளிலுமாய் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு விஷயத்தை நமக்காக பிளான் பண்ணி செய்திருப்பார் என்று சொன்னால், அந்த காரியத்தை கர்த்தர் கரெக்டா நேர்த்தியாய் முடிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எங்கே ஒரு விஷயம் நம்ம தவறுகிறோமோ, எந்த ஒரு விஷயத்துல நம்முடைய காரியங்கள் மாறி போகுதோ, அதே இடத்துல கர்த்தர் நம்மளை மகிமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதே அதே இடத்துல கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த நாட்களிலுமாய் கூட நடுவில நடுமரத்தில் உண்டான பாவத்து நிமித்தம் நடுவிலே சிலுவையிலே இயேசு அறையப்பட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்காக அறையப்பட்டிருக்கிறார், நமக்காக அடிக்கப்பட்டிருக்கார், நமக்காக நொறுக்கப்பட்டிருக்கார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்ப்பித்தார், நமக்காக மீண்டும் வரப்போகிற அந்த இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு தொடர்ந்து ஓடுவோம் என்று சொன்னால், சிலுவையின் மேன்மை குறித்து வேறு ஒன்று நம் மேன்மை பாராட்டாம அவரை மாத்திரமே நாம் மேன்மை பாராட்டுவோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மேன்மையான காரியங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமீன்.